வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே குரோதி தமிழ் வருஷம் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் சித்ரா பௌர்ணமி, அன்றைய தினம் சித்திரகுப்த பூஜை மற்றும் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கி பக்தர்களுக்கு காட்சி தரும் ஆகியவற்றை பற்றி முழு விளக்கமாக இன்றைய தினம் வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சித்ரா பௌர்ணமி என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் வாழ்க்கையிலே மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி குரோதி வருஷம் சித்திரை மாதம் 10ஆம் நாள் 23/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்று சித்ரா பௌர்ணமி. அதாவது சூரிய பகவான் முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய ராசியும் மேஷ ராசி, தமிழ் மாதத்தில் ஆரம்பமும் சித்திரை. அதனால தான் இந்த மாதத்தில் ஏகப்பட்ட விசேஷங்கள் உண்டு. அதில் அதுலேயும் இந்த பௌர்ணமிக்கு அவ்வளவு பெரிய விசேஷம் உண்டு. என்னென்னா இந்த சித்ரா பௌர்ணமியில் தான் நாம் அனைவரையும் சகல ஜீவராசிகளையும் படைக்கக்கூடிய பிரம்மா அவருக்கு ரெண்டு புள்ள. ஒருத்தர் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ப்ரகஸ்பதி, இன்னொரு சித்திரகுப்தன். இந்த சித்திரகுப்தன் இந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி தான் பிறந்தார்.
அதனால் அன்றைக்கி நம்ம அவருக்கு பூஜை பண்ணணும். இன்னொன்று, அதாவது கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கி பக்தர்களுக்கெல்லாம் காட்சி தருவார். என்ன கள்ளழகர்னா என்ன, அதை முதல்ல பார்ப்போம். மகாவிஷ்ணு ஆடை அலங்காரம் ஆபரணங்களில் மிகவும் ஆர்வம் உள்ளவர். இந்த கள்ளழகர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மகாவிஷ்ணுக்கிட்டேருந்து இருக்கக்கூடிய ஆபரணங்கள் எல்லாத்தையும் திருடி எடுத்துகிட்டு போயிடுறார். யார் திருடின்னு போனான்னு தெரில. அப்போ இந்த கள்ளழகர் என்ன பண்ணுறார், ஆற்றில் வந்து வைகை ஆற்றில் உள்ளே போய் மூழ்கிறார், தன்னை யாரும் கண்டுபிடிக்கக்கூடாதுன்ட்டு. மகாவிஷ்ணு எங்கெங்கெல்லாமோ தேடுறார், எங்கேயும் யார் எடுத்துகிட்டு போனான்னு தெரியல. இந்த கள்வன் வந்து எங்கே தான் இருக்கான் அப்படின்னுட்டு அவருக்கு தெரிஞ்சிடுது. இந்த வைகை ஆற்று உள்ளே தான் இருக்கான் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. உடனே மகாவிஷ்ணு என்ன பண்ணுறார், இந்த கள்ளழகர் ஆகா இவர் நம்மளை கண்டுபிடிச்சிட்டார், இதுக்கு மேலே நம்ம வந்து ஜலத்தில் இருந்தோன்னா நம்மளை இப்படியே வந்து நம்மளை வந்து சம்ஹாரம் பண்ணிடுவார் அப்படின்னுட்டு என்ன பண்ணார் கள்ளழகர், அந்த வைகை ஆற்றிலேருந்து எழுந்து வெளில வந்து மகாவிஷ்ணுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு, நான் வந்து உங்கள்கிட்ட தெரியாமல் எடுத்துட்டேன் அப்படின்னுட்டு சொல்லி நமஸ்காரம் பண்ணிட்டானா. அப்படி அந்த கள்ளழகர் நமஸ்காரம் பண்ணிட்ட அந்த நாளை தான் உடனே எல்லாரோட எல்லா நகையும் வந்து மகாவிஷ்ணுக்கிட்டே ஒப்படைச்சிட்டார். அதனால தான் இந்த கள்ளழகர் வந்து அவ்வளவு தூரம் விசேஷமாக, சரி நீ எப்போ வந்து என்கிட்ட சரணாகதி ஆகிட்டியோ இன்னிலேருந்து மக்கள் எல்லாரும் உனக்கு முதல்ல செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் என்னை வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு ஒரு வரத்தை கொடுத்தார் கள்ளழகருக்கு. அதனால தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த பெருமாள் கோவில் போகணுன்னாலும் கள்ளழகர் இருப்பார். அவரை தான் போய் முதல்ல பார்க்கணும். அதுக்கப்புறமா தான் அவர் பர்மிஷன் கொடுத்தா தான் நம்ம போய் உள்ளே போய் மகாவிஷ்ணுவை பார்க்கணும். இது யாருக்கும் தெரியாது.
அவ்வளவு சக்தி வாய்ந்தவர் கள்ளழகர். அவரை பார்த்தாலே போகிறோம், நமக்கு பலவிதமான பாவங்கள் போயிடும். எப்படி அவர் மகாவிஷ்ணு இவருக்கு பாவத்தை போக்கினாரோ அந்த மாதிரி சுவாமி கள்ளழகர் ஆற்றில் இறங்கி, வைகை ஆற்றில் இறங்கி அவர் நீராடி விட்டு வெளில வந்த உடனேயே நாமளும் போய் அந்த ஜலத்தில் போய் ஸ்நானம் பண்ணணும். நம்ம பாவங்களும் போகும். பாவங்கள் மொத்தமும் போயிடுமா? நம்ம செஞ்ச பாவங்கள் இருக்கத்தான் செய்யும். அதில் ஏதோ 0.001 அப்படின்ற கணக்கில் போகும். அதனால் எல்லாரும் அன்றைக்கி இந்த கள்ளழகரை தாராளமாக அவருக்கு வேண்டிய பூஜையை செஞ்சு பிரமாதமாக கொண்டாடுங்கோ. சித்திரகுப்தன்னு சொன்னேன் உங்களுக்கு. சித்திரகுப்தன் பிறந்த நாள். யமதர்மராஜனுக்கு, அதாவது இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளுடைய கணக்கையும் அவன் தான் எழுதுகிறான். அதாவது நாம் எல்லாரும் என்றைக்கு போவோம் அப்படிங்கிற கணக்கும் அவன்கிட்ட தான் இருக்குது. நித்தியபடி நாம் செய்யக்கூடிய பாப்ப புண்ணிய கணக்குகளையும் அவன் தான் எழுதுகிறான். அப்போ இந்த சித்திரகுப்தன் கேட்குறான் யமதர்மராஜன் கிட்டக்க, யமதர்மராஜா எனக்கு ஒரே ஒரு நாள் லீவு கொடுங்கோ. என்றைக்குன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள், அன்னைக்கு மட்டும் எனக்கு லீவு கொடுங்கோ அப்படின்னு யமதர்மராஜன் கிட்டக்க கேட்குறார். அதனால தான் சித்திரகுப்தனுக்கு அன்றைக்கி லீவு. அன்றைக்கி நம்மளுடைய பாப்ப புண்ணிய கணக்குகளை எழுத மாட்டார். அதுன்ட்டு நம்ம ஏகப்பட்ட பாப்பங்கள் பண்ணலாமா? சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி மறுநாள் என்ன பண்ணுவார்? நாம் செஞ்சது எல்லாத்தையும் அவருக்கு ஞாபகம் வச்சுட்டு இருப்பார். ஏன்னா ஞானம் உள்ளவர். இன்னும் கேட்க போனாக்கா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கேத்துவுக்கும் இவருக்கும் சம்பந்தம் உண்டு. ஏன்னா கேது ஞானக்காரகன். இவரே தான் கேது, கேதுவே தான் சித்திரகுப்தன். இதை மட்டும் தெரிஞ்சுங்க நல்லா. ரெண்டு பேருமே ஞானக்காரகன். அப்படி இந்த சித்திரகுப்த பூஜை எப்படி பண்ணணும்? சித்திரகுப்தனுக்கு கோவில் உண்டா? கண்டிப்பாக இருக்குது.
அந்த கோவிலுக்கு போய் தான் பண்ணணுமா? இல்லை. கிருதயுகத்துக்கு முன்னாலேயே ரிஷிகளால் எழுதப்பட்டது என்ன எழுதியிருக்குன்னா, இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு, சித்திரகுப்த பூஜை அன்னைக்கு பிரம்மா வந்து பிராமண வர்ணத்தை சேர்ந்தவன். நம்மளை படைக்கக்கூடிய பிரம்மா வந்து பிராமணனாக இருப்பதன் காரணத்தினாலே அவருக்கு பிறந்த குழந்தைகளும், அதாவது சித்திரகுப்தனும் பிரகஸ்பதியும் பிராமணர்கள், அந்த வர்ணத்தை சேர்ந்தவா. அதனால் எல்லாரும் என்ன பண்ணணும்னா, அன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு குழந்தைகள் பெரியவர்கள் யாராக இருந்தாலும் புஸ்தகத்தில் எதையுமே பேனாவை எடுத்து எழுதாதீங்கோ. வியாபாரம் செய்யக்கூடியவ அன்னைக்கு ஒரு நாள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து உங்கள் கம்ப்யூட்டர் இருந்தோன்னா அந்த கம்ப்யூட்டரில் எல்லாத்தையும் ஏற்றி வச்சு மறுநாள் எழுதிங்கோ. அன்றைக்கி வந்து யாருமே பேனா எடுத்து எழுதாதீங்கோ. ஏன்னா அன்றைக்கி யாருமே வந்து பேனாவால் எழுதக்கூடாது. ஏன்னா சித்திரகுப்தன் வந்து ஓலைச்சுவடியில் வந்து அவர் வந்து அந்த எழுத்தாணி எடுத்து அன்றைக்கி எழுதாத காரணத்தினாலே நாமும் எழுதக்கூடாது. இதை தான் சாஸ்திரம் சொல்கிறது. அப்படின்னா பரீட்சை எல்லாம் வச்சிருக்காளே, பரீட்சை நடக்கிறது அது வந்து அன்றாட கர்மாக்களில் வந்துடும், நித்திய பணியில் வந்துடும். அதனால் அவள் போய் பரீட்சை எழுதுறதுல தப்பு கிடையாது. புதுசாக எதையுமே எழுதி புதுசாக எதையும் தான் செய்யக்கூடாதுன்னு நான் சொல்கிறேனே தவிர மற்றபடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா பரீட்சையெல்லாம் முடிஞ்செடுத்து வீட்டில் உட்காந்துருக்கோம் அப்படின்னா எழுதக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வேதம் படித்த பிராமணரை வந்து உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு அவருக்கு வந்து பாதப்பிரஷ்டை பண்ணணும். பாதப்பிரஷ்டன்னாக்கா பாதத்தை அலம்பி அந்த பாதத்தில் வந்து சந்தனம் குங்குமம் அதெல்லாம் வச்சு அவரை வந்து சித்திரகுப்தனை ஆவாகனம் பண்ணி அந்த பிராமணருக்கு நம்ம நித்தியப்படி என்னெல்லாம் அரிசி பருப்பு அதெல்லாம் வச்சுட்டு இருப்போமோ அதெல்லாம் காய்கறி வஸ்திரம் முழு தேங்காய் வெத்தலை பாக்கு பழம் அவள் வளர முடிஞ்ச அளவுக்கு தட்சணையை வச்சு என்ன சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா, அஸ்ய சித்திரகுப்த ஸ்வரூபாய பிராமணாய யத்கிஞ்சித் துப்யமகம் சம்பிரதத்தே நமமா நமஹா அப்படின்னு சொல்லி உங்களை நான் சித்திரகுப்தனா வரிச்சு உங்ககிட்டக்க நான் வந்து கொடுக்குறேன், ஏதோ எங்களால் சக்திக்கு முடிஞ்சது வாங்கி கொடுத்துருக்கோம், இதை நீங்கள் சித்திரகுப்தனா ஏற்றுண்டு நீங்கள் ரொம்பவும் பிரமாதமாக எங்களோட குடும்பத்தை வந்து காக்கணும் அப்படின்னுட்டு அவர்கிட்ட சொல்ல போகிறேன். இதை சொல்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா, உங்களோட குடும்பத்தில் வந்து நீங்கள் எல்லாருமே, அதாவது மனுஷனாக பிறந்தா யாருமே, என்னையும் சேர்த்து தான், பாவம் செஞ்சாதவங்க யாருமே கிடையாது. நான் பாவமே செய்யலை, எந்த பாவமும் பண்ணல, பாவமும் பண்ணல சொல்லலாம், அதுவே ஒரு பாவம்னு சொல்லியிருக்கேன் சாஸ்திரத்தில். அப்போது நம்ம பண்ணக்கூடிய இந்த பாப காரியங்களை இந்த பிராமணனாகப்பட்டவன் ஏற்றுண்டு போகிறான். ஏன்னா அந்த பிராமணன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் அந்த நம்மளுடைய பாப்பத்தை போக்கக்கூடிய சக்தியானது அவங்ககிட்ட இருக்க. காரணம் என்னன்னா, அவன் வந்து வேதம் படித்து பால்ய வயசுலேருந்து அவன் என்ன பண்ணுறான், பிரம்மச்சரியத்துக்கு போகிறான். பிரம்மச்சரியம் போகும்பொழுது நித்தபடி கர்மாக்களாக இருக்கக்கூடிய சந்தியாவந்தனம் காயத்ரி ஜபம் பண்ணிட்டு இருக்கான். இந்த காயத்ரி ஜபம் தான் இந்த லோகத்தையே பிரபஞ்சத்தையே காப்பாற்றும்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அது உண்மைதான். அந்த காயத்ரி ஜபத்தை பண்ணுறதுனால நம்ம வந்து அந்த நம்மளுடைய பாப்ப கணக்கை அவட்ட கொடுத்துட்றோம். அந்த ஒரே ஒரு மந்திரத்தாலே உங்களுக்கு உங்களுடைய பாப்ப கணக்கு கொஞ்சம் குறையிறது. அதனால தான் பிராமணனுக்கு கொடுன்னு சொல்கிறான். என்னடா அதே இவர் ஐயரே எல்லாம் எப்போ பார்த்தாலும் பிராமணன் பிராமணனே சொல்லிகிட்டு இருக்காரு அப்படின்ட்டு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். நான் வேத சாஸ்திரத்திலையும் ரிஷிகள் எழுதிய உண்மையை மட்டும்தான் சொல்லுகின்றோம் நமது சேனலிலே. இப்போ பிராமணனுக்காக நீங்கள் கொடுக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. கேட்கலாம், பிராமணனை கொடுத்தா எல்லாம் போயிடுவான்னு. அதை நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான ஒளி வெள்ளமான பல விஷயங்கள் நடக்கும். ஆக அனைவரும் இந்த சித்ரா பௌர்ணமியினுடைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சித்ரா பௌர்ணமி தினத்தன்று இந்த பதிவிலே கூறியுள்ள செய்திகள் அனைத்தையும் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு சித்திரகுப்தனுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் கள்ளழகர் அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் அனைவரும் பெற்று வாழ்க்கையிலே மிக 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 சந்தோஷமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.